பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த பதிவுகளையும் பார்க்கின்றோம். மன்மோகன் சிங் மறைவுக்கு பிரதமர் இரங்கல் தெரிவித்திருக்கின்றார். டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பாஜகவினுடைய தேசிய தலைவர் JP Nadda வருகை தந்திருக்கின்றார். காங்கிரசினுடைய முக்கிய தலைவர்கள் அடுத்தடுத்து வருகை தர தொடங்கி இருக்கின்றார்கள். 1985 காலகட்டத்தில் திட்டக்குழுவினுடைய தலைவராக இருந்து இந்தியாவிற்கான 5 ஆண்டு திட்டங்களை வடிவமைத்த மிக முக்கியமான பொருளாதார நிபுணர் மன்மோகன் சிங் அவர்கள் தற்போது காலமாகி இருக்கின்றார். 92 வயதாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று இரவு 8:06 மணிக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அவருக்கான சிகிச்சை வழங்கப்பட்டு வந்ததாக எய்ம்ஸ் மருத்துவமனை தரப்பில் இந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. சரியாக இரவு 9:51 மணிக்கு மன்மோகன் சிங்கினுடைய உயிர் பிரிந்திருக்கின்றது. பொருளாதார நிபுணராக இருந்தவர் மன்மோகன் சிங் 2004 முதல் 2014 வரையிலான காலகட்டத்தில் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தார். அந்த 10 ஆண்டு காலத்தில் பல முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளை, பல முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் ரீதியிலான சந்திப்புகளை மேற்கொண்டவர் மன்மோகன் சிங். குறிப்பாக அணு ஆயுத ஒப்பந்தம் போன்றவற்றை எல்லாம் தன்னுடைய பிரதமராக இருந்த அந்த காலகட்டத்தில் தான் மன்மோகன் சிங் செய்து முடித்திருந்தார். இந்த நிலையில்தான் தேசத்தின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போது இரங்கல் தெரிவித்திருக்கின்றார் மன்மோகன் சிங் அவர்களுடைய மறைவுக்கு. இந்தியா தனது தலை சிறந்த தலைவர்களில் ஒருவரான டாக்டர் மன்மோகன் சிங் இழப்பிற்காக துக்கம் அனுசரிக்கின்றது என்ற தன்னுடைய வருந்தக்கூடிய பதிவினை மன்மோகன் சிங் அவர்களை குறிப்பிட்டு பிரதமர் நரேந்திர மோடி பதிவு செய்திருக்கின்றார். பல முக்கிய பதவிகளில் இருந்தவர், அதிகபட்சமாக பிரதமர் பதவி வரை சென்றிருந்தவர். அண்மை காலம் வரை கூட மாநிலங்களவையில் அவர் சக்கர நாற்காலியில் வந்தாலும் தொடர்ந்து சில பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த கருத்துக்களை சொல்லக்கூடியவராக இருந்தார். என்றாலும் எந்த விதமான ஒரு கடுமையான கருத்துக்களாக இல்லாமல் அனைவரையும் அரவணைக்கக்கூடிய வகையில் தன்னுடைய கருத்துக்களை சொல்லக்கூடியவர் மன்மோகன் சிங் அவர்கள். 2024 பொது தேர்தலுக்கு பிறகு மே 22 2024 மே 22ஆம் தேதி பிரதமராக அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். மீண்டும் 2009ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதியே இரண்டாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றுக் கொண்டார். மொத்தம் 10 ஆண்டுகள் இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தவர் மன்மோகன் சிங் அவர்கள். 1991 முதலே ராஜ்யசபா உறுப்பினராக இருந்து நேரடியாக அரசியலில் பங்களிப்பினை வழங்கியிருந்தார். அதன் பிறகு நரசிம்மராவ் ஆட்சி காலத்தில் இந்தியாவினுடைய நிதி அமைச்சராக இருந்தவர். 1998 மற்றும் 2004ற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர். மக்களவையிலே பல முக்கியத்துவம் வாய்ந்த கருத்துக்களை அந்த காலகட்டத்தில் அவர் பேசியிருந்தார். அதன் பிறகுதான் 2004 முதல் அவர் பிரதமராக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்திருந்தது. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பிரியங்கா காந்தி, அதே போன்று காங்கிரசினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டவர்கள் எல்லாம் அடுத்தடுத்து வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய இரங்கலை தெரிவித்திருக்கின்றார். சாதாரண நிலையிலிருந்து பொருளாதார நிபுணராக உயர்ந்தவர் மன்மோகன் சிங் என்பதை நினைவுபடுத்தி பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய இரங்கல் பதிவை வெளியிட்டிருக்கின்றார். மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த விரிவான முயற்சிகளை மேற்கொண்டவர் என்று பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியிருக்கின்றார். பிரதமராக மோடி அவர்கள் வந்த பிறகு அவர் மேற்கொண்டிருந்த பல பொருளாதார சீர்திருத்தங்களின் பொழுது கூட மன்மோகன் சிங் அவர்களுடைய செயல்பாட்டை பிரதமர் நினைவு கூறுவதை வழக்கமாக வைத்திருக்கின்றார். நாணய மதிப்பிழப்பு, அந்த உயர் மதிப்புடைய நாணய மதிப்பிழப்பு செய்யப்பட்ட காலகட்டத்திலும் பொருளாதாரத்திற்காக மேற்கொள்ளப்பட்ட கடந்த காலத்திலே நிகழ்வுகளை எல்லாம் பிரதமர் மோடி நினைவு கூறும் பொழுது மன்மோகன் சிங் இருந்த காலகட்டத்தில் அவர் மேற்கொண்டிருந்த பல சீர்திருத்தங்களையும் நினைவுபடுத்தி பேசியிருந்தது அனைவருக்கும் நினைவிருக்கும். அந்த அளவு பிரதமர் நரேந்திர மோடி உட்பட பாஜகவினுடைய அனைத்து தேசிய தலைவர்களும் மதிக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள்.